திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வீழியழக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 225வது திருப்பதிகம் திருவீழிமிழலை, திருமுறை 3 9வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கேள்வியர் நாள்தோறும் ஓது நல்வேதத்தர் கேடிலா வேள்விசை அந்தணர் வேதியர் வீழிமிழையார். இந்த திருவீழிமிழலை பெருமான் இருக்கக்கூடிய இடத்திலே எப்படிப்பட்டவர்கள் இருப்பார்கள் என்றால், சிறந்த கேள்வி ஞானம் உடையவர்கள். அதாவது கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை கைகூடுதல், இந்த நான்கும் தான் கேட்பதனுடைய பகுதிகள். அது கேட்டமுன்னே விடுதல் அல்ல, அதிலே தெளிந்து, அதிலே ஊர்ந்து, அதிலே திளைத்து அப்படி இருக்கக்கூடிய அடியவர்கள் நாள்தோறும் ஓது, தினமும் வேதங்களை எல்லாம் சொல்லிக்கூட இருக்கக்கூடிய வேதத்தர். கேடிலா வேள்வி, கேடிலான்னா இந்த வேள்வி இரண்டும் செய்யும், அந்த உச்சரிக்கக்கூடிய மந்திரங்களை பொறுத்து தான். அதனால ஒரு நல்வேள்வி தான் செய்வாங்களே ஒழிய யாரையும் ஒரு தீங்கு செய்வதற்கான ஒரு வேள்வியை அந்த அந்தணர்கள் செய்யவே மாட்டாங்க. அதான் கேடிலா வேள்வி செய் அந்தணர். அந்தணர்னா கருணையே வடிவானவர், தன்னா குளிர்ச்சி, எப்போதும் எல்லாரிடத்திலும் அன்பு மயமாக இருக்கக்கூடியது. அந்தணன் என்போன் அறவோன் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால், அவங்க தான் அந்தணர்கள். வேதியர் வேதங்களை வைத்து வேள்வி செய்யக்கூடிய வேதியர்கள். அப்படி இருக்கக்கூடிய வீழிமிழலையார் பெருமான். வாழியர் தோற்றமும் கேடும் வைப்பார். அது என்னன்னா இந்த உடலோடு கூடி வாழவும் வைக்கிறார், தோற்றம் படுத்துறாரு. ஒரு கால எல்லையில இந்த உடலிலிருந்து உயிர் நீங்கி போயிடுச்சு. அதாக அந்த உடலை கேடு செய்து உயிரை இன்னொரு உடலில் செலுத்துறார் ஐயா. ஆக இந்த ஐந்தொழில் செய்யக்கூடிய பெருமான் உயிர்கட்கெல்லாம், எல்லா உயிர்களுக்கும் இது செய்கிறாரு. ஆழியர், அதாவது ஆழங்காண முடியாத கடல் போன்றவர். அவரிடத்துல போய் இது ஏன்பா இப்படி செய்த அப்படி செய்த நம்ம கேட்க முடியுமா? முடியாது. தம் அடி போற்றி என்பார்களுக்கு, அவருடைய திருவடியை யாரெல்லாம் போற்றி செய்து வழிபடுறார்களோ அவர்களுக்கு அணியரே. அணியர்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய அற்புதமான பெருமான், மிக அழகான அற்புதமான ஒரு அணிந்து இருக்கக்கூடிய பெருமான். இரண்டாவது பாடல். கல்லின் நன் பாவை ஓர் பாகத்தார். கல்லுனா அந்த மலையான் மகள், அந்த இமய மலையினுடைய பர்வதவர்த்தினியை ஒரு பாகமாக உமையை வைத்திருக்க பெருமான். காதலித்து ஏத்திய மெல் இனத்தார் பக்கல் மேவினர்.
அது என்ன காதலிதுன்னா அன்பு, பெருமான் மேல அன்பு மீதூர்ந்த அன்பினாலே கொண்டு வழிபடக்கூடியவர்கள். அதை பக்கல் மேவினார்னா அவங்க பக்கம்தான் இருப்பார் அவர். மெல்லினத்தார்னா அவங்க வந்து ரொம்ப மென்மையா இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப வேதங்கள் படிக்கிறது பாடுறது இப்படி இருக்கிறதுனால அவர் உடம்பு வந்து ஒரு வன்மை திரட்சியா இருக்காது, ரொம்ப சாஃப்டா இருக்கும். அப்படிப்பட்ட மென்மை இனத்தார்னு சொல்றாங்க. அப்படியே அந்தணர்களை அவர் பக்கத்தில் அவங்க பக்கத்தில் ஏற்பாராம். பக்கல் மேவினார் வீழிமிழலையார், அவர் தான் வீழிமிழலை பெருமான். நல் இனத்தார் செய்த வேள்வி, அது என்னன்னா நல்வினை தராதுன்னு தெரிந்தும் செய்த வேள்வி. அதான் தக்கன். தக்கனுடைய ஆணவம் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆணவமான வேள்வி. செகுத்து அதை அழித்து ஏழு ஞாயிற்றின் பல் அனைத்தும் தகர்த்தார். ஞாயிறுடைய பல் மொத்தம் போச்சு. வீரபத்திரம் போய் எல்லாத்தையும் திம்சம் பண்ணிடுறார். அடியார் பாவநாசரே, சிவபெருமானை யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுடைய பாவத்தை எல்லாம் நீக்கக்கூடிய பெருமான் பாவநாசன். நஞ்சினை உண்டிருண்ட கண்டர், நஞ்சுண்ட கண்டன். பண்டு அந்தகனை செற்ற வெஞ்சின மூவிலை சூடத்த, அந்தகாசூரனை வந்து மூவிலை சூட வேற வைத்து திரிசூலம் வைத்து அவரை நீக்கிறாரு வீழிமிழலையார். அவர் தான் வீழிமிழலை பெருமான். அஞ்சன கண், நல்ல மைதீட்டிய கண்ணுடைய உமை பங்கினர் உமையோர் கூறினார். கங்கை அங்கு ஆடிய மஞ்சன செஞ்சடையா, திருமஞ்சனம், கங்கையே திருமஞ்சனமாக வைத்து ஆடக்கூடிய திருச்சடையுடைய பெருமான் என அப்படியே சொல்லா வல்வினை மாயுமே. பெருமானுடைய பெருமையை சொல்ல சொல்ல வினைகளெல்லாம் மாய்ந்துவிடும். கலை சாமி வச்சிருக்கிறது பாருங்க, கலைமான், அந்த மான், இலங்கும் மழு விளங்கக்கூடிய பரசு ஆயுதம், கட்டங்கம் அந்த யோக தண்டம், கண்டிகை ருத்ராட்சம், குண்டலம் கையில அதை எடுக்கக்கூடிய நீர்நிலை, அந்த குண்டலம் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிவபெருமான். அவர் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குமா? விலை இலங்கும் மணி மாடத்தார், அந்த வீடுகள் எல்லாம் விலை மதிப்புடையாத மணிகளெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுடைய வீழிமிழலையார். தலை இலங்கும் பிறை, அப்படியே வந்து சுவாமி வந்து அந்த தலையில என்ன வச்சிருக்கார்? நிலா வச்சிருக்கார். தாழ்வடம், இந்த எலும்பு மாலையா போட்டிருக்கார். சூலம் கையில வந்து திரிசூலம், தமருகம் உடுக்கை வச்சிருக்கார். அலை இலங்கும் புனல் ஏற்றவர்க்கும், நல்ல கங்கையை திருச்சடை வச்சிருக்க பெருமானுக்கும் அடியார்க்குமே, ஏற்றவர்க்கும் அடியார்க்குமே. அது என்னன்னா அப்படியே சாரூப நிலைக்கு அடைஞ்சிருவாங்களாம். இப்போ சிவபெருமானை கும்பிட்டு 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 இந்த வீழிமிழலை பெருமானை வழிபடக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, சுவாமிக்கு இந்த மாதிரிலாம் தமருகம் இந்த மாதிரியெல்லாம் அடையாளம் சொல்றாங்க பாருங்க. அப்ப அது ஒரு சிவபெருமான் இவர் தான். அது மாதிரி இந்த அடியார் கூட பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே சிவபெருமானாவே தெரிவாங்களாம். அந்த நிலைக்கு கொண்டு போய் விட்டுருவாராம். அப்பாவுடைய நினைச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டே அவருடைய சிந்தனையே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா சாரூப முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
பிறை ஒரு செஞ்சடையார், நிலவை வைத்திருக்கக்கூடிய விடையார், நல்ல இடபம் மேல் வரக்கூடிய காளையப்பெருமானோட பெருமான். பிச்சை நச்சியே வெறி ஒரு நாள், பிச்சை எடுக்கிறதுல ரொம்ப விருப்பம் அவருக்கு. நச்சு துந்தி, தெலுங்குல சொல்லுவாங்க நச்சு துந்தா விரும்ப, நச்சுதல்னா தமிழுடைய ரூட் வேர்டு, நச்சுதல்னா விரும்புதல். வெறி ஒரு நாள்னா அந்த ஒரு விரும்பப்படுற நாள்ல என்ன பண்ணுவாருன்னா பழி தேர்ந்து பிச்சை எடுத்துட்டு உழல் அதே வேலையா தெரிய ஆரம்பிச்சுடுவார். அப்படிப்பட்ட வீழிமிழலையார். முறை முறையால் இசை பாடுவார். அப்படியே என்னென்ன முறையோ இருக்கோ அந்த கீர்த்தனங்களுடைய முறை, பன்முறை, இசை முறை, தாள முறை எல்லாம் அப்பா கத்துப்படி பாடுவாராம். ஆடி முன் தொண்டர்கள் இறை உரை. அப்படிப்பட்ட பெருமான் ஆடி முன் தொண்டர்கள், அந்த பெருமானுடைய திருவடியிலே நினைந்து தன்னை மறந்து ஆடக்கூடிய தொண்டர்கள், அதுக்கு அவருடைய இடத்துல தங்கும் இடம் இறை உரைனா அவருடைய உள்ளத்திலே தங்கியிருப்பார். யாருக்கு இசை பாடுவர் ஆடுவர், அவர்களிடத்திலே உறைந்திருக்கக்கூடிய பெருமான். வாஞ்சியம் அல்லது எப்போதும் என் உள்ளமே. அந்த வாஞ்சியம்னா நேசம், அல்லது அப்படின்னு சொன்னா அவனை தவிர வேற எது மேலேயும் உள்ள வந்து எப்போதுமே நினைக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டார் சிவபெருமான. அதான் ஞானசம்பந்தர். வசையரு மா தவம் கண்டு, குற்றமற்ற பெருந்தவம் கண்டு வரிசிலை வேடனாய், அதாவது என்ன பண்றாருன்னா சிலைன்னா அந்த வில்லேந்தி வரக்கூடிய வேடனா வரார். யாருக்காக? விசயனுக்கு அன்று அருள் செய்தார், அர்ஜுனனுக்கு அருள் செய்த பெருமான் பாசுபதம் வழங்கினார் அல்லவா. வீழி மிழலையார், அவர் தான்பா வீழிமிழலையார் பெருமான். இசை வர கேட்டு இயல் கேட்பித்து கள்ளவடம் இட்டு திசை தொழுது ஆடியும் பாடுவார் சிந்தையுள் சேர்வரே. என்னன்னா இசை வர விட்டு அப்படியே பெருமானை பத்தி அப்படியே இசையா பாடுவாங்க. இயல்னா அவனுடைய பெருமைகளை எல்லாத்தையும் வரையறுத்து என்னென்ன கால வரலாற்று சிறப்புகள் பெருமானுடைய நாயன்மார்களை ஆட்கொண்ட வரலாறு மாதிரி இயல்கள் எல்லாம் சொல்லி கேட்பித்து கள்ளபடமிட்டு ஆனால் பறை முதற்கொண்டு வாத்தியங்களை எல்லாம் வாசித்து பெருமானே கதின்னு சொல்லி திசைதொழும் அடியார். பெருமான இப்போ இங்கேருந்து திருச்சிராப்பள்ளிக்குன்னா தாயுமானார் மேலே கொள்ள ஆசை அடியனுக்கு, எப்பயும் தினமும் அவர் நினைக்காத நாளே கிடையாது. இப்போ பாருங்க, திருச்சிராப்பள்ளின்னொன்னே மலையாக வந்து அப்படியே ஏறுற மாதிரி உள்ளே போகிற மாதிரி அப்படியே போனால் அப்படியே போய் வளமாக அந்த கிட்ட போகும்போது கூட அப்பா இப்போ பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம் கிட்ட போனோன்னு அப்படி நந்தியம் பெருமான் அப்படியே வளமாக தான் இடது பக்கம் நடராஜார் பார்த்து அப்படியே வந்து பார்த்தா பெருமான் அப்படியே பிரம்மாண்டமாக இருப்பார். ஆஹா பாருங்க, 10 நிமிஷம் திருச்சிராப்பள்ளி காசே இல்லாமல் போயிட்டு வந்துட்டோமே.
அந்த மாதிரி தான் சொல்றாரு இங்க. அப்படிப்பட்ட அன்பர்கள் கள்ளவடமிட்டு திசை தொழுது ஆடியும் பாடுவார். அப்படியே இங்கிறதே திருச்சிராப்பள்ளி மேயானை அப்படிங்கிறது பாடக்கூடிய ஆடி வரக்கூடிய அன்பர்களுக்கு சிந்தையில் சேர்வரே. அது சிந்தையில சிவமாய் இருப்பார். சிந்திப்பவர் சிந்தை உளான் சுந்தரர். சேடர் என்ன சேடர்னா ரொம்ப தூரத்தில் இருக்காராம். ஏன் அப்படின்னா விண்ணவர்களுக்கு சேடர், அப்ப நமக்கெல்லாம் அணியான். ஏன்னா விண்ணவர்கள் வந்து ஒரு பொருள் கருதியே ஒரு கன்சிடரேஷன், ஒரு வியாபாரம் மாதிரி அப்பாட பழகிறது. அப்போ அது வரலும் வாங்கிட்டு போக வேண்டியதுதான். தன்னையே தந்தான் என்று உந்திப்பற, அது நம்ம அன்பர்களுக்கு. அதுதான் ஐயா சொல்றாரு, சேடர் விண்ணோர்களுக்கு தேவர் நல் மூ இரு தொல் நூலர், மூ இரண்டு ஆறு, ஆறு சாத்திரங்களும் அறிந்த இந்த பூலோக தேவர்களாக வாழக்கூடிய வீடர் முத்தியர். அந்த முத்தி ஓம்புதல், முத்தியர் அப்படின்னா மூன்று விதமான, அது என்னன்னா பித்திருக்களுக்கு, அப்புறம் அட்டதிக் பாலர்கள் தேவர்களுக்கு, அப்புறம் எம்பெருமானுக்கு சிவவேள்வி. இந்த மாதிரி மூன்று விதமான வேள்விகள் இருக்கு இல்லையா, அதை சொல்ல செய்யக்கூடியவங்க. நால் வேதத்தர், நான்கு விதமான வேதங்களையும் வைத்து வேள்வி செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட வாழக்கூடிய மறையவர் வாழக்கூடிய வீழிமிழலையார் பெருமான். காடு அரங்காக, சுடுகாடு தான் அவருக்கு டான்ஸ் ஆடுற ஒரு ஸ்டேஜ் அரங்காக, உமை காண, உமை பார்க்கும்படியாக, அண்டத்தின் இமையோர் தொழ, பேரண்டத்தில் இருக்கக்கூடியவருடைய எல்லாரும் இமைக்காதவர்கள் அப்படியே தியானிக்கிறவர்கள் வானவர்கள் எல்லாம் தொழும்படியாக நாடகம் ஆடியை. இதுக்கு நிறைய பொருள் இருக்கு. நாடகம் ஆடியைன்னு சொன்னா நாட்டியம் ஆடினார்னு ஒன்று பொருள் இருக்கு. அது ஞான நடனம், மூணு நடனம்னு இருக்கு. அந்த நாட்டியம்னா அது வந்து நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழ்றதுங்கிறது ஏதோ ஒரு நாடகம் போல ஒரு கேரக்டர் ஒன்று கொடுக்குறாரு, அதில் வந்து நாம் எல்லாத்தையும் நடிக்க வைக்கிறார். அது மாதிரி தான் ஒரு நாடகம் ஆடுறாரு. அதில் நாம் ஏதோ கொஞ்ச நேரம் ஒரு பாத்திரத்தில் இருந்துட்டு மாறிக்கிட்டே இருக்குது, அப்படியே போய்கிட்டே இருக்கும். யார் யார் அப்பாவாக இருக்கும், பிள்ளையாக இருக்கும், தாத்தாவாக இருக்கும், அப்படியே மாறிக்கிட்டே இருக்கு ரோல். அதெல்லாம் நாடகம் ஆடியை ஏத்த வல்லவர் வினை நாசமே. அவன் பெருமானை கும்பிடுறவங்க வினை ஒரு நாளும் நிற்காது, ஓடி போயிடாது, நிற்காதப்பா. எடுத்தவன் மாமலை கீழ் ராவணன் வீழ்த்தர, எடுத்தான் மாமலை கைலாயத்தை ராவணன் விடும்படியாக விடுத்து அருள் செய்து அப்புறம் விட்டுட்டார். இசை கேட்டவர் வீழிமிழலையார். அப்படிப்பட்ட அருள் செய்த பெருமான் படுத்து வெங்காலனை பால் வழிபாடு செய் பாலருக்கு. அந்த அந்த வெண்காலனை பால் வழிபாடுன்னு சொல்லும்போது அது அருகே அந்த அந்த கிட்ட போய் சுவாமியை வழிபடுறார். அருகே போய் வழிபாடு செய்யக்கூடிய பாலன் யார்? மார்க்கண்டேயன். அதனால்தான் வெண்காலன்னா அந்த யமன். அது அவர் என்ன பண்றாரு? படுத்து அவர் நீக்கம் பண்றார். யாருக்காக? மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் காய்ந்தார்.
கொடுத்தனர் இன்பம், அதான் வீடு பேருங்கிற பேரின்பத்தையும் கொடுக்கிறாரு. யமனுக்கும் உயிரும் மீண்டு கொடுத்து வாழ வைக்கிறார். கொடுப்பர் தொழ குறைவு இல்லையே. பெருமானை தொழ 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 ஒரு விதமான அது என்ன உள்ளத்தை கொடுப்பவர். கொடுக்கறது எதை கொடுக்கறது? பெருமான் மேல உள்ளத்தையே கொடுப்பவர். கொடுத்தக்கூடிய தொழ குறைவில்லையே. திக்கு அமர் நான்முகன் மால் அண்டம் மண்டலம் நேடிய தேடிய, எல்லாம் எங்க பார்த்தாலும் திக்கு, நாலு திக்குக்கு நாலு தலை இருக்கும் அவருக்கு. அதான் நான்முகன் பிரம்மா திருமால் அண்ட மண்டலம் எல்லாத்தையும் தேடுறாங்க, ஒன்று விடாம. அப்பனை உள்ளத்திலே இருக்காரே, அதை விட்டுட்டு எங்கேயோ போய் தேடி என்ன பிரயோஜனம்? தேடி தேடனா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன் அப்பர். மிக்கமர் தீத்திரளாயவர். அப்பா ஒரே ஒளி மயமா தீவண்ணனா ஒரே நெருப்பு தானுவா உயர்ந்து நிற்கிறார் சிவபெருமான் அண்ணாமலையாரா. அப்படிப்பட்ட பெருமான் தாம்பா வீழிமிழலையார். சொக்கமது ஆடியும், இந்த கூத்துல ஒரு வகை சொக்க கூத்து, சொக்க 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 வைக்கக்கூடிய ஒரு கூத்து ஆடுறாராம். சொக்கமது ஆடியும் பாடியும் பாரிடம், பாரிடம்னா பூதகணங்கள்லாம் சூழ சூழ் தரும் நக்கர். அப்ப திகம்பரர், திகம்பரர் எங்கும் நிறைஞ்சிருக்கிறவர் அவர். அவருக்கு உருவம், திருமேனி, ஆடை, அது ஒரு வைப்பு, ஒரு இருப்பிடம் எதுவுமே கிடையாது. அண்டமெல்லாம் பரவி நிற்கக்கூடிய சிவத்தை ஆனந்த பூர்த்தியை அனுபவிக்கணும். ஒரு கால எல்லையில் அப்படியே மாறிக்கிட்டே வரும். அப்படியே ஒரு ஒரு வழிபாடாக போய்கிட்டே இருக்கும். ஒரு அது மேலே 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 நம்ம அறியாமல் தள்ளப்படுவோம். அதான் சொல்கிறேன், நாமளே வந்து ஒரு சிவபூஜையோ அல்ல ஒரு வழிபாடையோ மாற்றுறதுங்கிறது முடியாது. இது நமக்கு எப்படி வந்ததோ அது எப்படி வந்ததுன்னே தெரியாது, அது மாதிரி போயிடும். ஏன்னா மேல்நிலைக்கு போக போக நமக்கே தெரியாது. அது எப்படி இருக்கணும்னா, செத்தார் கை உள்ள பொருள் நழுவது போல ஞானிகளுக்கு வந்து அவங்க கடைபிடிச்சு வந்த அந்த சாஸ்திரங்களும் சடங்குகளும் சம்பிரதாயங்களும் போயிடுமா. அதனாலப்பா நான் இனிமேல் வந்து திருநீர்லாம் வைக்க மாட்டேன், நான் பெரிய ஞானி ஆகிட்டேன், நான் இனிமேல் சிவ பூஜைலாம் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் ஞானி ஆகிட்டேன்னா ஜீரோ தான் ஆக முடியும், இல்லையா ஞானி ஆக முடியாது. எப்படி போச்சுனே தெரியல, அது மாதிரி போன வழி தெரியல, அது மாதிரி இருக்கும். அதுதான் செத்தார் கைப்பொருள் போல. செத்து போனவங்க கையில் பொருள் வச்சா நிற்குமா? நிற்காது. அது போல் அவங்க எப்படி போச்சுனே தெரியாமல் அவங்களுடைய வாழ்க்கை சிவத்தோடு கலந்து போயிடும். அதுதான் சொல்கிறேன். அதான் சிவம் வந்தால் தவம் விலகிடும். ஏன்னா தவம் விலகும் போது சிவம் வந்துட்ட அப்புறம் தவம் என்ன இருக்குது? அதோட சிவமே வந்த பிறகு ஏன்னா அந்த நிலையெல்லாம் வரும்போது தானாக சுவாமி வந்து அற்புதமாக செய்வார். தம் நாமம் நமச்சிவாயம் என்பார் நல்லரே. நம்ம செய்ய வேண்டியது நமச்சிவாய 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 சிவாய நம சிவாய நம சிவாயனம் சொல்லிக்கிட்டே இருக்குது அப்பாவுடைய சிந்தனை. இதுதான் நமக்கு இன்னைக்கு இப்போ கிடைச்ச பாடம், அதை ஒழுங்காக படிக்கணும் என்பார் நல்லரே. அவங்க ரொம்ப நல்லவங்க. இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் எல்லாரும் மதிக்கப்படும்படியாக நல்லவராக வாழ்வார்.
துற்று அரை ஆர் தூவர் ஆடையர், இந்த மருதப்பட்டையில செய்து நுழைக்கப்பட்ட துவர் அந்த கலர் ஆடை அணிஞ்சிருக்கக்கூடிய பௌத்தர்கள். துற்றுனா பொருத்திய, அரைனா இடுப்புல அந்த ஆடையை அணிஞ்சிருக்காங்க. துப்புரவு ஒன்று இல்ல, ஒரு விதமான பயனும் அதில் எந்த பயனும் இல்லை. சும்மா ஒரு கலராக ட்ரெஸ்ஸு மாட்டின்னு வரீங்களே தவிர அதில் ஒரு பிரயோஜனம் இல்லை. அடுத்தவர் வெற்று அரையர்னா ட்ரெஸ்ஸே போட மாட்டாங்க இடுப்புல, அது சமணர்கள். அரியா நெறி வீழிமிழலையார், அவங்களால அறிய முடியாதப்பா சைவ நெறிய சிவநெறிய. அப்படிப்பட்ட பெருமான் வீழிமிழலையார். சொல் தெரியா பொருள், அவர் சாதாரண ஆளா? சொல்லு அவர் இந்த சொல்லுல விளக்க முடியுமா? தெரியாத. எந்த சொல்லுல அவரை விளக்குறது ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா சொல்லி தெரிஞ்சவையும் சொல்லாமே தவிர அவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி யாராலும் முழுமைப்படுத்த முடியுமானா முடியவே முடியாது. இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், அப்படிதான். அதான் அந்த சொல்லுக்கெல்லாம் அவர் அடங்குவாரா? அடங்க மாட்டார். சொல் தெரியா பொருள், ஏன்னா பொருளுக்கெல்லாம் பொருள், நம்ம ஒவ்வொருவருக்கும் புகழ் சேர் பொருள் அல்லவா? ஆனால் பொருளுக்கெல்லாம் பொருளாக இருக்கக்கூடிய நான் வேத நாயகனாச்சே, அவன்கிட்ட என்ன சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட பெருமானை ஜோதிக்கு அப்பால் நின்ற சோதி, அது என்ன? அப்பாலும் இப்பாலும் இருக்கும் ஜோதி. அதாவது ஜோதிக்குள்ளேயும் சோதியாக இருந்து ஜோதிக்கு ஒளி கொடுக்கும் ஜோதி. அது வந்து அநேகன்னு எல்லா உயிருக்கு உயிராக இருந்து ஒளி கொடுக்குது. தான் அண்டமெல்லாம் கடந்து இருக்கக்கூடிய பரஞ்சோதி, அங்கதான் நம்ம கவனிக்கணும். அற்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி. அது கோடி சூரியனுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய ஜோதி அது. அப்படிப்பட்ட ஜோதி. ஆனால் அந்த ஜோதியை நம்மளால நெருங்கவோ பார்க்க வேணா. யோசிச்சு பாருங்க, சூரியன் நெருங்கினா என்ன ஆகும்? அதுக்கே ஒளி கொடுக்க ஜோதினா அப்பா எப்படிப்பட்டவருங்க. ஆனால் அதுதான் அன்பின் பிடியில் அகப்படும் மலை, அதான் ஒரு துளி ஒளி அப்படியே இதயத்தில் இருந்து ஒளி வீசி ஒரு ஆனந்தப்படுத்தக்கூடிய துளி. ஆக ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். பேரண்டத்தில் இருக்கக்கூடிய சிவமும் நமக்குள்ள அன்பு வயமா ஆனந்தம் வடிவமா நமச்சிவாயம் ஐந்து சிவாய நம் சிவாய நமன்ற மகா மந்திரமா திருநீரா கண்டிகையா திருமுறையா இன்னும் என்னென்னமோ அவன் நினைச்சு நினைச்சு ஒரு பேரானந்தப்படணுமே. அதான் ஒளி. அதான் சோதிக்கு அப்பால் நின்ற சோதி, சோதிக்கு சோதியாகவும் அப்பாலும் இப்பாலும் எங்கும் நிறைஞ்ச சோதியாக இருந்து மற்ற அறியா அடியார்கள், உன்னை தவிர எனக்கு ஒன்று மற்ற பற்று இன்றி நின் திருமலர் பாதமே மனம் பாவித்தேன். அப்படி இருக்காங்களே, அப்போ நீதான்பா கதின்னு அவனுடைய எண்ணங்களெல்லாம் நீதான். அப்படி இருக்கக்கூடிய அடியார்களுக்கு என்ன பண்ணுவாராம்? தம் சிந்தையுள் மண்ணுமே, சிந்தையில சிவம் அப்படியே நிலைச்சு நிற்குமா. இதை விட வேற என்ன வேண்டி கிடக்கு? பா, எவ்வளோ பெரிய ஆனந்தம். அதை சொல்றாரு 11வது பாடல்.
வேதியர் கைதொழு வீழிமிழலை விரும்பிய ஆதியை. ஆதிங்கிற வார்த்தையை பாருங்க, ஆதி நாயகன் அவன் தான் எல்லாருக்கும் முதலும் முடிவும் அவர் தான். அவன் ஆதி அந்த இல்லாத ஆதி நாயகன். அப்படிப்பட்ட பெருமானை வேதியர்கள் எல்லாம் கைதொழுகிறாங்க. பொண்ணெல்லாம் எவ்வளோ படித்து என்ன இருக்கு, பெருமான் முன்னால் அந்த படிப்பெல்லாம் படி உப்பு. எவ்வளோ கரகண்ட படிப்புனாலும் சரி பெருமான் முன்னால் அது நம்ம வந்து தலை குனிஞ்சு தான் ஆகணும். எவ்வளோ பெரிய IAS whatever it is, no chance. இப்பங்கிட்ட வந்தால் தலை குனிஞ்சு தான். வேதியர் கைதோடு வீழிமிழலை விரும்பிய ஆதியை, அப்படியே வீழிமிழலை தான் ரொம்ப விரும்புகிறாரு நம்ம அப்பா. அந்த கோவிலிலே வாழக்கூடிய வாழ் பொழில் காழியுள் ஞான சம்பந்தன். அந்த பொழில்னா நல்ல சோலைகள் விளங்கக்கூடிய வாழ் விளக்கக்கூடிய காளி சீர்காழியிலே ஞான சம்பந்தன் ஆய்ந்து ஓதிய, சும்மா நான் வாய்க்கு வந்தபடி சொல்லில்லப்பா, ஆய்ந்து ஆய்ந்து கொல்லாண்மை கடைசான் துயரந்தரும். திருவள்ளுவர் சொல்ற, ஆழ்ந்து ஆழ்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் துன்பந்தரும். கேண்மைன்னா நட்பு. அது நம்ம எடுத்த உடனே ஒரு ட்ரெயினில் போயிட்டு இருப்பானா, உடனே ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. உடனே என்ன பண்ணுவான் அவன், அடுத்த ஸ்டாப்பிங்லேயே உன் பொருளை தூக்கிட்டு போயிடுவான். இது கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்ட்டு போனா அவன் காணும். அப்படி இல்லை, நட்பு இருக்கக்கூடாது. ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளணும். சும்மானாலும் எடுத்தோடனே இவன் நண்பன்றதெல்லாம் வீணு. நமக்கு இது வந்து இல்லை, நமக்கு இவங்க ஏற்புடையவங்களான்னு முதல்ல பார்க்கணும், அதுக்கப்புறம் பார்க்கக்கூடாது. அதான் ஐயா சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆய்ந்து சொன்ன ஓதிய பாடிய ஒன் தமிழ் நிகரில்லா இந்த தமிழ் 10 இவை 10 பாடலையும் உற்று உரை செய்வார். இங்கே தான் நம்ம யோசிக்கணும். அது என்ன உற்று உரை செய்தல் அப்படின்னு சொன்னால், இந்த பதிகத்தை நாம் மனதுக்குள்ளேயே தங்கி அப்படியே மனனம் பண்ணி அது தியானிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிகம் இது. அப்படியே தியானம் பண்ணிக்கிட்டே பெருமானை நினச்சிட்டு கண்ணை மூடியோ கண்ணை திறந்தையோ ஒரே நிலையில உற்று பார்க்கறது, அவரையே நினைக்கிறது. அது தீபத்தை பார்க்கலாம், திருமேனியை பார்க்கலாம், அல்லது மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய அந்த கண்ணினுடைய மைய பகுதியை பார்க்கலாம், அல்லது ஒவ்வொரு சக்கரங்களை பார்க்கலாம், அல்லது ஒரு கோவில் பிடிச்சமான கோவிலினுடைய மூலவரை பார்க்கலாம். எந்த இடத்துல வந்து இறையாண்மை நமக்கு ரொம்ப விருப்பமாக ஆனந்தமாக இருக்கோ அந்த இடத்திலேயே மையமாக உற்று நோக்குதல், அகமாக நோக்குதல். அந்த உற்று நோக்கி தியானித்து இந்த பதியத்தை அந்த நேரம் படிக்கணும். இது முக்கியமான விஷயம் என்னன்னா, சிவபூஜை செய்து முடித்த உடனே இந்த மாதிரி உற்று நோக்கி நம்ம உள்ளத்திலே ஒரு பதிகம் படித்து பாருங்க. அதனுடைய எஃபெக்ட் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. நீங்கள் வாயாரவும் பாடணும், இந்த மாதிரி உற்று உரை செய்யவும் செய்யணும். இது ஒரு விதமான ஒரு அற்புதம்.
அதான் ஐயா சொல்றாரு, உற்று உரை செய்பவர் மாதியல் பங்கன் மலரடி சேரவும் வல்லரே. என்ன அற்புதம் பாருங்க. உமையோர் பாகனான என் பெருமான் அவனுடைய திருவடி மலர் போன்ற திருவடியை சேர்வதற்கு மிகவும் வல்லமை உடையவர்கள், எலிஜிபிள், அவங்க தான் தகுதி உடையவர்களாக ஆகுவார்கள். அருமையான பதிகங்கள். உண்மையிலே திருவீழிமிழலை பதிகம் ஒன்றொன்றும் அப்படியே பிரம்மாண்டமாக தேனா சொரிஞ்சிருக்கிறார் நம்மப்பா. ஞானசம்பந்தர் திருவடிகள் பெருமான், திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.